அன்புள்ள ஸ்பார்க் மீடியா நேயர்களே, வணக்கம். உங்களிடம் தற்போது குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி கூற உள்ளேன். நவ கிரகங்களில் சுப கிரகமான குரு பகவான் ஒவ்வொரு வருடமும் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுதலாவார். குரு பகவான் தனக்காரகன். ஒருவருக்கு சுபகாரியங்கள் நடத்தி வைப்பதில் வல்லவராக விளங்கக்கூடிய கிரகம் குரு பகவான் ஆவார். குரு கோச்சார ரீதியாக அனுகூலமான ஸ்தானங்களில் சஞ்சரிக்கின்ற பொழுதுதான் ஒருவருக்கு நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பும், குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பும், பண வரவுகள் தாராளமாக இருக்கக்கூடிய அமைப்பும், எடுக்கின்ற முயற்சிகளில் அனுகூல பலனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் ஏற்படுகிறது. ஒருவருக்கு ஒரு நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்றால் அவர்களது ஜென்ம ராசிக்கு கோச்சாரத்தில் நல்ல ஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பது மிகவும் அவசியம். குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருட காலம் தங்கக்கூடிய கிரகமாக விளங்கக்கூடிய கிரகம் தற்போது திருக்கணித சித்தாந்தப்படி வருகின்ற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மாறுதலாகிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பகல் ஒரு மணி இருபத்தி நாலு நிமிடத்திற்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மாறுதலாகிறார். மிதுன ராசிக்கு மாறுதலாகக்கூடிய குரு பகவான் அடுத்து ஒரு வருட காலத்திற்கு மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்வதால் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய பலாபலன்களை தற்போது உங்களிடம் விளக்கமாக கூற உள்ளேன். இனி பன்னெண்டு ராசிகளுக்கான guru peyarchi palangal. மேஷ ராசி நேயர்களே, செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு இயற்கையிலே தைரியம், துணிவு, எதிலும் அசட்டு தைரியத்தோடு செயல்படக்கூடிய சுபாவம் கொண்ட உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஒன்பது பன்னெண்டுக்கு அதிபதியான குரு பகவான் திருக்கணித சித்தாந்தப்படி வருகின்ற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிய உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் பண விஷயத்தில் நீங்கள் நீங்கள் சற்று நிதானத்தோடு இருக்க வேண்டும். எதிலும் சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் ஏற்படலாம். குரு மூன்றில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏழரை சனியில் விரயச்சனி நடக்கிறது. இதன் காரணமாக கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் கவனத்தோடு இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் சிந்தித்து செயல்பட்டால் ஒரு வளமான பலனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களில் சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன வாய்ப்பையும் உதாசீனப்படுத்தாமல் சரியான முறையில் நீங்கள் கையாண்டு செயல்பட்டால் போட்ட முதலை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த தருணத்தில் ராகு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். வேலையாட்களை அனுசரித்து செல்வது நல்லது. கூட்டாளிகளை அனுசரித்து செல்வதன் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூர் தொடர்புகள் மூலமாக அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. பணியில் வேலை பளு சற்று கூடுதலாக இருந்தாலும் உழைப்புக்கான பலனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பணி நிமித்தமாக சிலருக்கு இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரும் நாட்களில் இருக்கிறது. மேல் அதிகாரியிடம் பேசுகின்ற பொழுது பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது மிக மிக நல்லது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் என்றாலும் உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருப்பது மிகவும் நல்லது. மூன்றாம் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தனது சிறப்பு பார்வையாக அஞ்சு ஏழு ஒன்பது ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய ஸ்தானங்களை குரு பகவான் பார்வை செய்ய இருப்பதால் குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது மிகவும் சிறப்பாக இருக்கும். மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார ரீதியாக சில நெருக்கடிகள் இருந்தாலும் ஒரு பெரிய மனிதர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைப்பதால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். உங்களுக்கு ஏழரை சனி நடப்பதால் எந்த ஒரு காரியத்திலும் நேர்மையோடு செயல்பட்டால் வீண் பிரச்சனைகளை தவறி தவிர்க்க முடியும். எந்த ஒரு காரியத்திலும் சட்டத்துக்கு உட்பட்டு நடந்தால் எதையும் எதிர்கொண்டு ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக குடும்பத்தில் நெருங்கியவர்களுடைய உதவியானது மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு சில நெருக்கடிகள் இருந்தாலும் உடனிருப்பவர்கள் ஆதரவு சிறப்பாக இருப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு உண்டாகும். பிள்ளைகள் வழியில் சின்ன சின்ன மனக்கவலைகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் அவர்களிடம் பேசுகின்ற போது சற்று பக்குவத்தோடு நிதானத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. வருகின்ற நாட்களில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றுவது, கொண்டக்கடலை மாலை கொண்டு வழிபாடு மேற்கொள்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, அடுத்து குறிப்பாக சனிக்கிழமை அன்று சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். நேயர்களே, இதுவரை மேஷ ராசிக்கான guru peyarchi பலன்களை உங்களிடம் கூறினேன். மற்ற ராசிகளுக்கான guru peyarchi பலன்களை அறிந்து கொள்வதற்கு உங்களது ஸ்பார்க் மீடியா நெட்வொர்க்கில் பார்க்கவும். நன்றி.